வணக்கம். இன்னைக்கு தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய காமராஜர் கல்லூரியில இரண்டாவது நாளாக ஒரு மாணவர் நேசமணியினுடைய நிரந்தர நீக்கம் டிஸ்மிஸ் நடவடிக்கையை வாபஸ் பெறக்கூறி உண்ணாவிரத போராட்டம் இரண்டாவது நாளாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. காமராஜர் கல்லூரி நிர்வாகம் தொடர்ச்சியா இரண்டு ஆண்டுகளாக இந்த மாவட்டத்தை படிக்கக்கூடிய அதிகமான மாணவிகள், ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தினுடைய மாணவிகள் படிக்கக்கூடிய இந்த கல்லூரி தொடர்ச்சியா அரசினுடைய விதிமுறைகளுக்கு மீறியும் அதிக கட்டண வசூல் அப்படின்றது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம கல்லூரி வளாகத்திற்குள்ள பல மாணவர் விரோத செயல்களும் எந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை கூட ஏற்படுத்தி தரணும், இது மாதிரியான கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்திய மாணவர் சங்கமும் காமராஜ் கல்லூரி மாணவர்களும் தொடர்ச்சியா இரண்டு ஆண்டுகளாக போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய பல மாணவர்களை கல்லூரி நிர்வாகம் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு இருந்தது. இது பழிவாங்கும் நடவடிக்கை ஏற்கனவே ஈடுபட்டிருந்த நிலையில மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர், ஆர்டிஓ தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு அதுல இது மாதிரியான கல்லூரி தரப்பிலும் மாணவர்கள் தரப்பிலும் பேசப்பட்டு இது மாதிரியான எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, நீங்க உயர்த்தப்பட்ட கட்டணத்தை திரும்ப பெறணும்னு சொல்லி இருந்த நிலையில, அறிவுறுத்தி இருந்த நிலையிலும் காமராஜ் கல்லூரி நிர்வாகம் அதையும் மதிக்காம திரும்பவும் மாணவர்களை டிஸ்மிஸ் செய்யற நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுக்கு இதை இதை நியாயப்படுத்துற விதமா நாங்க எங்க கல்லூரிகள்ல இலவச கல்வி சேவை கொடுத்துட்டு இருக்கிறோம், நிறைய கல்வி சேவைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம், எங்க கல்லூரியில இது மாதிரியான எந்த விதமான கட்டண உயர்வும் இதுவரை ஏற்படல அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய நிர்வாகம் ஏன் கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவர்கள் செலுத்தக்கூடிய கட்டணத்துக்கு முறையான பில் கொடுக்க மாட்டாங்க? ஏன் ஒரு துண்டு சீட்ல கொடுக்கணும்? அதுல எந்த விதமான அடி ஒரு முறையான ஆவணங்களுக்கு உண்டான ஒரு பில்லாவே அதை கவனத்துல எடுத்துக்க முடியாது. ஒரு துண்டு சீட்ல எழுதி கொடுக்கக்கூடிய நடைமுறை தான் இன்றளவும் இருந்துகிட்டு இருக்குது. இதை எதிர்த்து குரல் எழுப்பிய மாணவர்களை டிஸ்மிஸ் செய்யறதும் அதற்கு ஆதரவா வரக்கூடிய மாணவர்களை மிரட்டுறதுமா கல்லூரி நிர்வாகம் தொடர்ச்சி நடந்துட்டு இருக்குது. இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் சரி, தமிழ்நாடு உயர்கல்வித்துறையும் சரி, முறையான ஒரு விசாரணை கமிட்டி அமைச்சு இது மாணவர் விரோத செயலில் ஈடுபடக்கூடிய கல்லூரி நிர்வாகத்தினுடைய நடவடிக்கையை திரும்ப பெறதுக்கு உண்டான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாம கல்வி கட்டணம் எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை கமிட்டி போட்டு கூடுதலான விசாரணை நடத்தணும் அப்படின்றத நாங்க கேட்டுக்கிறோம். சைலஸ் அருள்ராஜ், இந்திய மாணவர் சங்கம் மாநில குழு.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.